Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 83 D 7129 Mahindra 575 Bhoomiputra power steering oil brake 45 HP single clutch. வண்டி 2021 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். திருப்பத்தூர் மாவட்ட நம்பரில் இருக்குது. வண்டி இப்போ இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியில் டயரெல்லாம் பாருங்கள், ஒரிஜினல் டயர் தான். நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி கூட பார்த்துக்கலாம். ஒரிஜினல் டயரு, டிஸ்கெல்லாம் கூட நல்லா இருக்குது பாருங்கள். லைட்டாக சேர் கூட ஓடி இருக்கலாம். மேனியெல்லாம் நல்லாயிருக்கு. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. சின்ன பெட்டு இது, 21 மாடலு, சின்ன பெட்டு, சிங்கிள் கிளச்சு தான். வண்டியெல்லாம் நல்லா தெளிவாகவே இருக்கும். நேரில் வந்து பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியில் இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே இதில் கரண்ட்டில் இருக்குது. நம்ம போடுற வண்டியில் எதுலேயும் இருக்காது. இதில் வந்து இன்சூரன்ஸ் டேக்ஸு கரண்ட்டில் இருக்குது. வண்டியை நீங்கள் அட்வான்ஸ் பண்ணால் உங்கள் பேரில் அப்படியே மாற்றிக்கலாம். அந்தளவுக்கு வண்டி ரெக்கார்டு எல்லாமே கிளியராக இருக்குது. வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். டிப்பரில் ஊக் பெட்டும் இருக்குது. டாப் இல்லை, பம்பரு ஊக்கு எல்லாமே இருக்குது. செட்டாக இருக்குது. நீங்கள் செட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா தெளிவாக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த மஹிந்திரா 575 பூமிபுத்ரா வண்டியோட ரேட்டு வந்து 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வண்டியை நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படின்னா ட்ரையல் மட்டும் பார்த்துட்டு கூட போகலாம். நேரில் வந்து பாருங்கள். பேட்ரி ரன்னிங் கண்டிஷனில் எல்லாமே இருக்குது. ஹவர்ஸ் கூட செக் பண்ணிக்கலாம். 2400 ஹவர் தான் ஓடி இருக்குது வண்டி. சிங்கிள் ஓனர் கையில் 2400 ஹவர் மட்டும்தான் ஓடி இருக்குது. நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சாவே நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டிக்கு பைனான்ஸ் வசதியும் ஒரு 4 லட்ச ரூபாய் வரைக்குமே மினிமம் கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் சேர்ந்தும் கிடைக்கும். ஒரு 50,000 60,000 இருந்தால் கூட நீங்கள் அந்த வண்டிக்கு அமௌண்ட் கட்டி எடுத்துக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டியோட மாடல் வந்து 2021 model, Mahindra 575 Bhoomiputra, power steering oil brake, 45 HP, single clutch. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. டாப் மட்டும் இல்லை, பம்பர் ஊக்கு இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸு கரண்ட்டில் இருக்குது. சிங்கிள் ஓனர் தான். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியோட ரேட்டு வந்து 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். பைனான்ஸ் வசதியுமே ஒரு 4 லட்சம் டு 4.5 வரைக்கும் கிடைக்கும். இன்சூரன்ஸ் டேக்ஸும் கரண்ட்டில் இருக்குது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மஹிந்திரா 575 சிங்கிள் ஓனரில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.